திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1131 முதல் 1140 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1131. ஆணையமாய் வருந்தாதுளிருந்தவர் மானயமாய மனத்தை ஒருக்கி பின் பானயமாய பரத்தை அறிந்த பின் தானயமாய தனாதனன் தானே. ஆணவ கண்ம மாயைகளால் சிக்கி வருந்தாது சகசதல தாமரை மலரில் நின்ற அன்னையிடம் உண்மையான பக்தி பூண்டு ஐயம் திரிபு ஆகிய வகைகள் நீங்கி அறிவால் மனத்தை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்யுங்கள். அங்கே நாத வடிவாகி அன்னை சோதி வடிவான பரம்பொருளில் சேர்த்து வைப்பாள். அச்சிவ பரம்பொருளை அறிந்த பின் நம்மையும் தானாக்கி தன் திருவடியில் கலக்கச் செய்து பேரின்பத்தை அடையச் செய்து மெய்ஞானத்தை அருளிடுவாள். பாடல் எண் 1132. தானே எழுந்த இத்தத்துவ நாயகி வானோர் எழுந்து மதியை விளக்கினன் தேனோர் எழுகின்ற தீப தொளியுடன் மானே நடமுடை மன்றறியீரே. சிவப்பரம்பொருளில் தானே எழுந்தருளி நிற்பவள் எல்லா தத்துவங்களுக்கும் தலைவியான ஈசன் நாயகியாம். அப்பராசக்தி அப்பொருளில் வானாகி எழுந்து அறிவாக விளங்குகின்றாள். தேனிசை நாதமாக எழுந்து சோதி ஒளியுடன் கூடியே அமிர்தம் அருள்கின்றாள். அவள் மான் போன்று துள்ளி குதித்து ஆனந்த நடமிடும் மன்றாகிய ஆகாய வெளியை அறிந்து அந்த அன்னையின் திருவடியை வணங்கியே சார்ந்து கொள்வீரே. பாடல் எண் 1133. அறிவான மாயையும் ஐம்புல கூட்ட தரிவான மங்கை அருளது சேரி பிரியாறிவறிவாருள்ளம் பேணும் நெறியாய் சித்த நினைந்திருந்தாளே. அறிவே ஆணவ கண்ம மாயை எனும் மும்மலங்களை அழிக்கும் அறிவே மெய் வாய் கண் மூக்கு செவி எனும் ஐம்புல கூட்டத்தை அடக்கும். அந்த அறிவாக நின்ற அன்னையின் அருளே ஈசனிடம் சேர்க்கும்.
அந்த அறிவில் சேர்ந்து ஈசனை விட்டு அகலாமல் தவம் செய்வார். அறிவை அறிந்த ஞானியர் பேரறிவை பெறுவர். அம்மெய் ஞானியர் உள்ளத்தில் மனோன்மணி தாயையே பற்றியிருந்து தவம் புரிவதால் அவளும் விரும்பி அவரை விட்டு நீங்காது அவர் சித்தத்தில் எப்போது பொருந்தி நிலைத்திருந்தாளே. பாடல் எண் 1134. இரவும் பகலும் இல்லாத விடத்தே குரவம் செய்கின்ற குளவியை நாடி அரவம் செய்யாமல் அருளுடன் தூங்க பருவம் செய்யாததோர் பாலனுமாமே. இரவும் பகலும் இல்லாத இடத்தில் வெளியாய் நின்று விளையாடி கொண்டிருக்கும் வாழை பெண்ணை நாடி பற்றி கொள்ளுங்கள். அங்கே மன மகிழ்ச்சியுடன் ஓம் நம சிவய எனும் அவள் மந்திரத்தை சத்தம் செய்யாமல் உச்சரித்து அன்னையிடம் சேர்ந்து தியானம் செய்திடுங்கள். அன்னை தரும் அமிர்தம் உண்டு அவளோடு கலந்து நிற்கும் சமாதி இன்பத்தில் தூங்காமல் தூங்கி சுகம் காணுங்கள். இத்தவத்தால் என்றும் இளமை மாறாத பாலனாய் திகழலாம். பாடல் எண் 1135. பாலனுமாகும் பராசக்தி தன்னோடு மேலணுகாவிந்து நாதங்கள் விட்டிட மூலமதாமெனும் முத்திக்கு நேர்பட சாலவுமாய் நின்ற தற்பரத்தாலே. பாலனாக மாற்றும் வாளை பராசக்தியுடன் சேர்ந்து தவம் செய்யுங்கள். அவள் தன்மேல் அணுவினும் அணுவாக நின்ற விந்து எனும் சோதியில் நாதமாகி மறைந்திருப்பாள். அந்த விந்து நாதங்களில் மூலமே தான் என்றும் இதுவே முத்திக்கு நேரான வழி என காட்டி அறிவாகி ஞான சக்தியாய் நின்று விளங்குபவள் தற்பரத்தான் சிவசக்தியே. பாடல் எண் 1136. நின்ற பராசக்தி நீள் பரன் தன்னோடு நின்றறி ஞானமும் இச்சையுமாய் நிற்கும் நின்றறியும் கிரியாசக்தி நன்னவே மன்றனவற்றுள் மறுவிடும் தானே. மூலமாக நின்று சிவப்பரம்பொருளோடு ஒன்றியிருப்பாள் அப்பராசக்தி. அவளே உயிர்கள் தன்னோடு பொருந்தி ஞான சக்தியாகவும் அவளை தவத்தால் நின்றறியும் ஞானியரின் இச்சா சக்தியாகவும் நிற்பாள். ஈசனை அடைய எண்ணும் நல்லுயிர்களுக்கு அவளை யோகம் என்ற கிரியாசக்தியாக நிற்பாள். இவ்வாறு முச்சக்திகளாக விளங்கும் அப்பராசக்தியை அறிவால் அறிந்து தவம் செய்வார்க்கு மன்றாக விளங்கும் பொன்னம் பழத்தினுள் ஈசனுடன் மருவி நின்று அருள் புரிவாளே. பாடல் எண் 1137. மறுவொத்த மங்கையும் தானும் உடனே உருவொத்து நின்றமை ஒன்றும் உணரார் கருவொத்து நின்று கலக்கின்ற போது திருவொத்த சிந்தை வைத்தெந்தை நின்றானே.
மலரோடு பொருந்தி நிற்கும் வாசம் போல் ஈசனுடன் பொருந்தி இருப்பவள் சிவசக்தி. மருவாக நின்ற அவ்வாளை உடலில் உருவாக ஒத்து நின்றதில் ஒன்றாக உள்ளதை எவரும் உணரார்கள். கருவிலேயே கருணை கொண்ட அப்பரம்பொருள் ஒத்து சிவமும் சக்தியும் கலந்தே உடல் உயிர் வந்தது. அவ்வுடலில் திருவாக ஒத்து நின்ற சிவசக்தியை சிந்தையில் வைத்து தெளிந்த ஞானத்தால் தவம் செய்வார் உள்ளத்தில் எந்தையாகிய ஈசன் சோதிச்சுடர் ஒளியாய் நின்றானே. பாடல் எண் 1138. சிந்தையின் உள்ளே திரியும் சிவசக்தி விந்துவும் நாதமும் மாயே விரிந்தனல் சந்திர பூமி சடாதரி சாத்தவி அந்தமொடாதிய தாம் வண்ணத்தானே. தவம் புரிவார் உள்ளத்தின் உள்ளே உலாவும் சிவசக்தி விந்துவும் நாதமும் ஆகி ஒளி ஒளியாய் விரிந்து உலகம் எங்கும் நிறைந்து நின்றனர். சந்திர மண்டலத்தில் அறிவாக நிற்பவள், பூமண்டலத்தை காப்பவள், சடாமுடி உடையவள், சாந்த குணம் நிறைந்தவள், அனைத்திலும் ஆதியும் அந்தமும் ஆகிய அப்பராசக்தி அழகு வண்ணமாய் அமைந்திருந்தாளே. பாடல் எண் 1139. ஆறியிருந்த அமுத பயோதரி மாறியிருந்த வழி அறிவாரில்லை தேறியிருந்து நல் தீபத் தொளியுடன் ஊறியிருந்த நல் உள்ளுடையார்க்கே. ஆறுயிரில் கலந்திருந்த அமிர்தம் அருளும் மெல்லிய கொங்கைகளை கொண்டு விளங்குபவள் பராசக்தி. அவளை ஒன்றென அறிந்து பற்றி இருந்து ஈசனை அடையும் வழி அறிவாரில்லை. மனத்தெளிவுடன் இருந்து அவள் நின்ற நிலையறிந்து தவம் செய்வார்க்கு நல்வழி காட்டி சோதி ஒளியினில் கூட்டி வைப்பாள் வாழை பராசக்தி. தீப ஒளியை உள்ளத்தில் காண்பவரின் சிந்தையில் அமுதம் வழங்கம் ஊற்றாக வழங்கிடுவாள் அப்பராசக்தி. பாடல் எண் 1140. உடையவன் அங்கி உருத்திர சோதி விடையவன் ஏறி விளங்கி இருக்கும் கடையவர் போயிடும் கண்டவர் நெஞ்சத்து அடையதுவாகிய சாதகத்தாமே. என்னை ஆட்கொண்டு அடிமையாக்கியவன் ஈசன். இவன் நெருப்பு வடிவானவன். ஊழி காலத்து உருத்திர மூர்த்தியும் இவனே. சோதி ஒளியாகி திகழ்பவன். இடப வாகனத்தில் ஏறி விளங்கி இருப்பவன். இவனை காணாதவர்கள் கடையராகி இவ்வுலகை விட்டே காணாமல் போயிடுவர். இவனை கண்டவர்கள் உள்ளத்தில் தடையேதும் இல்லாமல் எப்போதும் ஈசனையே கண்டு மகிழ்ந்து யோக ஞான சாதகராய் நின்றிருப்பார். யோக சாதனையால் சக்தியின் அருள் பெற்று சிவத்தோடு கலந்து மெய்யின்பம் பெற்று நிலையாக வாழ்ந்திருப்பார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.